குருவே சரணம், குருவே போற்றி, கந்த குருவே சரணம். சேவல் கொடி வேலவன் துணை. நம்முடைய சேவல் கொடி வேலவன் யூடியூப் சேனலுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கும் அனைத்து நல்லுலகளுக்கும் நன்றிகள். இதுவரைக்கும் மேசம் ரிஷபத்தை பற்றி பார்த்தோம். எப்படி உங்களுக்கு கருத்து என்ன அப்படிங்கிறது நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கொடுத்தா இன்னும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். மேற்கொண்டு வீடியோக்கள் தரலாம்னு இருக்கோம். இப்போ மிதுன ராசிக்கு எங்கே இருக்கிறாரு? 10ல் இருக்கிறாரு. 10ல இருந்து எங்கே பார்ப்பார்? தன் மூணாம் பார்வையாக 12ஆம் இடத்தை பார்ப்பார். தன் ஏழாம் பார்வையாக 4ஆம் இடத்தை பார்ப்பார். தன் 10ஆம் பார்வையாக 7ஆம் இடத்தை பார்ப்பார். இப்போ மிதுன ராசிக்கு 12 4 7 அப்படின்னு தான். அப்போ 12ஆம் இடம் என்ன? பின்னாடின்னு அர்த்தம். என்னங்க பின்னாடின்னு பொதுவாக சொன்ன அர்த்தம் அப்படின்னா, 4ஆம் இடத்துக்கு அது பாக்கியமாக வருது. அப்போ 4ஆம் இடம் தாயாருக்கு மருத்துவ செலவு ஏற்படும். இப்போ தாயார் இங்கே தான் வந்து தாயாருக்கு சிறு சிறு தொந்தரவு கொடுக்குது. ஏன்னா இப்போ சனி பகவான் 10ஆம் இடத்துல இருக்கிறார். 10ஆம் இடம் கர்மகாரியம்னு சொல்கிறான். அப்போ இங்கேயும் கர்மம் நடக்குமா அப்படின்னா அங்கே தான் உங்கள் சுயஜாதத்தை ஆய்வு செய்ய வேண்டியதாக இருக்குது. நான் மீண்டும் சொல்கிறேன், இந்த பதிவெல்லாம் நீங்கள் கேட்டு எதையுமே பயந்துக்க தேவையில்லை. அந்த காரகத்தை இயக்கினா போதும், அவ்வளோதான். இப்போ என்ன, இப்போ ஒன்றும் பயந்துக்க தேவையில்லை. இப்போ 10ஆம் இடம் மாமியார். இப்போ மிதுன ராசிக்கார மிதுன லக்கணக்காரங்களாம் என்ன பண்ணணும்னா, பொதுவாக தொழில் அமையலைன்னா அவங்க மாமியார் நல்லா பார்த்துக்கிட்டா கணவருக்கு சூப்பராக தொழில் அமைன்னு அர்த்தம். இப்போ கணவர் சார்ந்த விஷயத்துலேருந்து வேலை சார்ந்த பிரச்சனை தரும். கணவருக்கு வேலை தொந்தரவு கிடைக்கும், வேலையில் இடமாற்றம், இந்த மாதிரியெல்லாம் மிதுன ராசிக்காரங்களுக்கு பிரச்சனையாக இருக்கும். இப்போ அவங்க செய்ய வேண்டிய விஷயம் பரிகாரங்கள் என்ன? 12ஆம் இடம் இங்கேயும் பார்த்தீங்கன்னா இவங்க அது ரிஷப வீடாக இருக்குது. ரிஷப வீடு அதாவது காலை வருது. இப்போ பசுமாட்டுக்கு உணவு கொடுக்கலாம். பசுமாட்டுக்கு உணவு கொடுத்துட்டு வர்றது. இங்கே 4ஆம் இடத்த பார்க்குது, 7ஆம் பார்வையாக 4ஆம் இடத்த பார்க்குது. இப்போ அவங்க வீட்டுக்கு முன்னாடி படிக்கட்டில் ஏதாவது கருப்பு கலர் கிரானைட் போட்டுக்கிறது ஒரு நன்மையான விஷயமா இருக்கும். வீட்டை வந்து குங்குளியம் சாம்பிராணி போட்டு சுத்தம் பண்ணுறது ஒரு அருமையான பரிகாரமாக இருக்கும். 7ஆம் இடத்தை பார்க்குது, அதாவது 10ஆம் பார்வையாக 7ஆம் இடத்தை பார்க்குது. அப்போ கணவருக்கு தொழில் அமையும் காலம்னு அர்த்தம். கணவர் நல்ல தொழில் அமையும் காலம். இந்த மாதிரி விஷயமெல்லாம் மிதுன ராசிக்கு நடக்கும். இவங்க என்ன பரிகாரம் பண்ணிக்கலாம்னா, 10ஆம் இடம் இவங்க முடிஞ்ச அளவுக்கு அந்த பெரிய காரியத்துக்கு போயிட்டு வரணும். ஏதாவது அனாதை பிணங்களுக்கு தன்னால் முடிஞ்ச ஒரு பெரிய உதவியை செஞ்சுட்டு வந்தால் நன்மையாக இருக்கும். 10ஆம் இடம் உச்சி. இப்போ இவங்க தான் என்னென்னா 10னா உச்சி. இப்போ சனிக்கிழமையான எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது இவங்களுக்கு நல்லா இருக்கும். சனின்னா எண்ணெய் தானே, 10னா உச்சி. இப்போ சனிக்கிழமை அன்னைக்கு நல்லா உச்சந்தலையில் நல்லா தலைக்கு எண்ணெய் வச்சு குளிச்சிட்டிங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். யாராவது எண்ணெய் வாங்கி கொடுத்து, இப்போ நிறையா பேர் இப்போ ஒரு விஷயம் சொல்கிறேன், யாராவது தானம் பண்ணுறேன்னு நினச்சாங்கன்னா அதை வாங்கிக்கும் கூட பயப்படுறாங்க.
ஐயோ அவங்களுக்கு ஏதாவது தானம் பண்ணால் நம்மளுக்கு ஏதாவது வந்துருமா, அதை வாங்கினா நம்மளுக்கு ஏதாவது என்னங்க வந்துடும்? ஒன்றும் வராது. ஒருத்தவங்களோட பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு நீங்கள் உதவி செய்கிறீங்க, அப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை வரும்? உங்களுக்கு ஒரு பிரச்சனையும் வராது. அவங்களோட பிரச்சனை தீர்க்கிறதுக்கு நீங்கள் உதவி செய்கிறங்காட்டிக்கு உங்களுக்கு ஒரு பிரச்சனையும் வரப்போகிறதில்ல. இப்போ 10ஆம் இடம் உச்சி, தலையில் நல்லா எண்ணெய் ஊற்றி நல்லா உச்சந்தலையில் வச்சுக்கிட்டு சனிக்கிழமை காலைல எண்ணெய் தேய்ச்சி குளிங்க, பெருசாக ஒன்றும் பாதிப்பெல்லாம் வராது. மாமியார் இருக்குது, இப்போ மாமியார் காலில் ஆசீர்வாதம் வாங்குங்க, நன்மை நடக்கும். நன்றி நண்பர்களே, வணக்கம் வணக்கம்.